வணக்கம் உறவுகளே. இது பாருங்கள், சாதாரண மிளகாய் செடி. மழை வருதுன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் எடுத்து வச்சிருந்தேன். கதவு திறந்துருக்கும், கோழி போய் எல்லாம் கட் பண்ணி வச்சிடுச்சு. இது போட்டு ஒரு 20 நாள் இருக்கும். இது போட்டு ஒரு 15 நாள் இருக்கும். ஒரு 5 நாள் கழித்து போட்டேன். சூப்பராக இது மாதிரி வந்திருந்தது. கோழி போய் எல்லாம் வேஸ்ட் பண்ணிடுச்சு. அப்புறம் மீண்டும் இதுக்குள்ளே விதை போட்டு இப்போ மண் போட்டிருக்கிறேன். அது வீடியோ போட்டேன், அது ஏதோ ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இது பாருங்கள், இப்போ தான் அந்த செடி இது வருது, குருத்து வருது. இது போட்டு 4-5 நாள் ஆகுது. அப்புறம் இன்னொரு சூப்பரான செய்தி, இந்த குடமிளகா வாங்கினேன் இல்லையா, அதில் ஒரு பழம் பழுத்ததாக வாங்கினேன்னு சொன்னேன்ல, இப்போ அதை கட் பண்ணி இதில் போட்டேன். இதில் போட்டு எருவும் மண்ணும் கலந்து போட்டிருக்கேன். இது தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். அது அடையாளமாக இது வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம ஏரியாவுக்கு இது வருதா என்னான்னு தெரியல, இருந்தாலும் போட்டு பார்க்குறேன். இது பாதுகாப்பாக 1/4 கிலோ 20 ரூபான்னு வாங்கினேன். அதில் ஒரு மிளகா பழுத்து இருந்தது, அவர்கிட்ட கேட்டேன், வண்டிக்காரர் கொடுத்தாரு. அது நல்லா பழுக்க வச்சு அதோட விதை தான் இன்றைக்கி போட்டேன். அதுக்குள்ளே வீடியோ ஸ்ட்ரக் ஆகிடுச்சு, அது போட முடியல என்னால். அதனால் போட்டது காமிக்கிறேன். இப்போ தான் போட்டேன். இதை பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறேன். பாதுகாப்பாக எடுத்து வச்சு முளைப்பு வந்தோடனே நான் காமிக்கிறேன். இந்த வாழைத்தார் சாஞ்சு இருந்தது 2, அங்கே ஒன்று பாருங்கள், பெரிய தார் 3, இது 2, இது கொட்டித்தார். மொந்தன் வாழை செடி தான். எனக்கு பள்ளிமான்ட்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ண வருவாங்க, அவங்கள பிடிச்சி கயிறு போட்டு இழுத்து கட்டிருக்கிறோம் பாருங்க. இழுத்து அங்கே ஸ்டே கம்பி அடித்து கட்டிருக்கிறோம் சாயாத மாதிரி. என் வீடியோவில் கோழியே இல்லாத இடம் இருக்காது. வீடியோ முழு வீடியோவும் பாருங்கள் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
இந்த மாடு இன்னும் ஒரு 10 நாளில் கன்று போடும். எங்கள் வீட்டுக்கு புது வரவு. இப்போ தான் மடி விடுது. இன்னும் 10 நாள் ஆகுன்னு சொன்னாங்க.